குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய கார்த்திகை மாதம் விருச்சிகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் விருச்சிகராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்குது அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியில் பலம் பெற்று அமர்ந்திருக்கிறார். இது மிகப்பெரிய நன்மையை தரக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. மிகப்பெரிய நன்மையை தரக்கூடிய செயலாக இருக்குது. எப்படின்னா, அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிநாதன் ராசியில் பலமாக இருக்கும்போது மற்றபடி அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவோ, பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குருவோ, 4ஆம் இடத்தில் ராகுவோ, 5ஆம் இடத்தில் சனீஸ்வர பகவானோ, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளோ முழுமையாக கட்டுக்குள் வரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ரெண்டாவது, ராசிக்குள்ளேயே சூரியன் இருக்கிறார். சூரியன் ராசிக்குள்ள இருக்கக்கூடிய அமைப்புமே நல்ல விஷயம். ஏன்னா உங்களுக்கு ஒரு கர்மாதிபதி, 10க்கு அதிபதி, ஜீவனஸ்தானாதிபதி ராசிக்குள்ள வந்து அமர்ந்திருக்கிறது நல்ல விஷயம். கூடவே லாபாதிபதியான புதனும் இருக்காங்க. புதன் வக்ரமா இருக்குது. புதன் வக்ரமா இருந்தாலும் வக்ரமா இல்லைனாலும் ராசிக்குள்ள புதன் இருந்தால் திக்பலம்னு அர்த்தம். ஸோ ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு, சுகஸ்தானத்தில் ராகு, ராசிக்கு 5ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. ராசிக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் கேது, ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் உச்ச வக்ரமாகி அமர்ந்திருக்கிறாரு. ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான், சுக்கிரன் ஆட்சி பலத்தில் இருக்கார். ஏழாம் அதிபதி 12ல ஆட்சி பலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல கார்த்திகை மாதம் முதல் நாளிலே சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்கள் ராசிக்குள்ளே தான் இருக்க போறார். ஸோ ஒரு ஜமாய்க்கலாம், சூப்பரான ஒரு டைம். அந்த ராஜ கிரக சேர்க்கை அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னோம் இல்லையா, அந்த ராஜ கிரக சேர்க்கைக்குண்டான கிரகங்களே சூரியனும் செவ்வாயும் தான். அந்த சூரியன் உங்களுடைய ராசிக்குள்ளே இருக்கிறாரு. இந்த ராஜ கிரக சேர்க்கை ஏற்படுவது உங்கள் ராசியில தான் ஏற்படுது. எவ்வளவு சுபமான ஒரு அமைப்பு பாருங்க. கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி நவம்பர் 23 அன்னைக்கு புதன் பகவான் ஆல்ரெடி வக்ரமாக இருக்கிறான்னு சொன்னால் வக்ர பயிற்சி ஆகிறார். அதாவது விருச்சிக ராசியிலிருந்து துலா ராசிக்குள்ள பயிற்சி ஆகுது. கார்த்திகை 13ஆம் தேதி நவம்பர் 29 அந்த புதன் வக்ர நிவர்த்தி அடையுது. இந்த நேர்கதியில் கார்த்திகை 20 டிசம்பர் 6ஆம் தேதி நேர்கதியில் உங்களுடைய ராசிக்கு அகைன் பயிற்சி ஆகிறார். துலாத்திலேருந்து விருச்சகத்துக்கு பயிற்சி ஆகுது. பாருங்க, உங்களை அட்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமும் லாபாதிபதியும் புதன் தான். வக்ரம், வக்ர பயிற்சி, வக்ர நிவர்த்தி, மறுபடியும் நேர்கதியில் பயிற்சி. ரொம்ப ஆக்சிலேஷன் ஆகுது இந்த ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிறதும் லாபஸ்தானம் அப்படிங்கிறது. இதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டாவது நவம்பர் 26ஆம் தேதி கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல பலமாக இருக்கிறார். நல்ல விஷயம்தான். ஆனால் 10ஆம் தேதியே உங்கள் ராசிக்குள்ளே வந்துடுறார். ஏழுக்குடையவர் ராசி ஏறுவது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இது முக்கியமாக கணவன் மனைவி உறவுக்கு ஒரு அற்புதமான ஒரு சூழலை ஏற்படுத்தி தரக்கூடிய காலகட்டமாக இது காட்டுகிறது. அடுத்ததாக நவம்பர் மாதம் 28ஆம் தேதி எல்லாரும் எதிர்பார்த்த விஷயம், கார்த்திகை 12 சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. நவம்பர் 29 கார்த்திகை மாதம் 13ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடையுது. டிசம்பர் 5ஆம் தேதி கார்த்திகை 19 அன்னைக்கு குரு பகவான் கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்ர பயிற்சி அடைகிறார். கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகுது. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு செவ்வாயினுடைய பயிற்சி இருக்குது. முதல் 21 நாட்கள் ராசிக்குள்ளேயே செவ்வாய். எவ்வளவு ஒரு அற்புதமான டைம் பீரியடு. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்திலையும் இந்த மாதத்திலையும் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இதனால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துடலாம். ஒவ்வொரு கிரகமாக சொல்லிட்டு வருவோம். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுக்கு நடக்கும்போது கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடிய பலாபலன் உங்களுக்கு உறுதியாக நடக்கும். அப்படி உங்களுக்கு தசாபுத்தி அந்தரங்கள் இல்லாத பட்சத்தில் அப்பவும் அந்த பலனானது நடக்கும். ஆனால் உங்களுடைய வாழ்வியல் சூழலில் அது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தாது. சின்ன சின்ன விஷயங்கள் நடந்துட்டு போயிடும்.
சில நேரங்கள் அதை கவனிப்பதும் உண்டு, சில நேரங்கள் நம்ம கவனிக்காமல் கூட விட்டுறலாம். ஆனால் பலன் நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. முதல்ல சூரியன் உங்களுடைய ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய், அதனோடு இணைவு பெற்ற கிரகம் சூரியன். சூரியனும் செவ்வாயும் நட்பு கிரகங்கள். அப்படிப்பட்ட சூரியன் லக்னத்தில் ராசியில் அமர்ந்திருப்பது அப்படிங்கிறது நல்ல விஷயம். என்னன்னா எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்பீடு இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் என்ன தடை தாமதங்கள் நடந்ததோ, என்னென்ன பிரச்சனைகள் வந்ததோ எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அதில் ஒரு கிளாரிட்டி கொண்டு வந்து அதை ரெக்கவர் பண்ணுறதுக்குண்டான வழி என்ன அப்படிங்கிறத பார்த்து பக்காவாக அதை மூவ் பண்ணி ஜெயிக்கவும் செய்திடுவோம். உடல் உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் காய்ச்சல் தலைவலி இல்லாமல் பார்த்துக்குங்க. உடல் உஷ்ணம்னா காய்ச்சல் தான், இல்லை ஃப்ளூ காய்ச்சல் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ அதெல்லாம் பார்த்துங்க. ஏன்னா ராகுக்கு எதுக்கு மிட் பாயிண்ட்ல அந்த சூரியன் வந்திருக்கு அப்படிங்கும்போது அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், வைரல் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு சான்சஸ் சொல்லுது. கொஞ்சம் நம்ம அதுக்கு அந்த கவனமாக பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். அதே போல் உடம்பு கொஞ்சம் லூஸாக இருக்குதோ, கொஞ்சம் ஃபிட்டாக இல்லையோ, கொஞ்சம் கட்டுமஸ்தாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். ஜிம்முக்கு போகிறதோ, பிடிக்கிறதோ, இல்லை வீட்டில் இருந்துட்டு எக்ஸசைஸ் பண்ணுறதோ, இல்லை ஃபுட் கண்ட்ரோல் எடுத்துக்கணும்னு நினைக்கிறதோ, ஒரு டயட் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறதோ, இதெல்லாம் இந்த மாதம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சூழலை சொல்லுது. இதற்கு முன்னாடி உங்களுடைய மனதை கல் நெஞ்சக்காரர்கள் அப்படி இப்படின்னு உங்களை தவறாக பேசினவங்க மத்தியில் நீங்கள் உன்னதமான மனம் படைத்த நபர் அப்படிங்கிறத மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளுமாறு சில நடத்தைகளை செய்வீர்கள். மற்றவர்களுக்கு அது ஆச்சரியம் தரும் வகையில் இருக்கும். உங்களுடைய நல்ல மனதை கூட இருக்கக்கூடிய நபர்கள் புரிந்து கொள்வார்கள். காலை நேரங்களில் அதீத கோபம், டென்ஷன், ப்ரெஷர் இருக்கும். சாயங்காலம் ஆகாங்க அப்படியே சாந்தமாயிடுவீங்க, ஃப்ரீயாக இருந்துக்குவீங்க. காலை நேரங்களில் சுடுதண்ணி கால் ஊற்றுன மாதிரி பரபரப்பாக இருக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக, அவசரம் காட்டாமல் நிதானமாக பொறுமையாக செயல்பட வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. பெண்களாக இருந்தது அப்படின்னா மாமியாருடைய ஆதிக்கத்தின் கீழ் நீங்கள் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. என்னதான் நீங்கள் பலசாலியாக இருந்தாலும் உங்கள் மாமியார் சொல்கிறத கேட்டுட்டு நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் மாமியாரோட இன்ஃப்ளூயன்ஸ் இந்த காலகட்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் வந்து சில நேரங்களில் சாப்பிடாம கொள்ளாமல் இருந்து மயக்கம் வந்துடும் பெண்களுக்கு. உடல் சூடு அதிகரிக்கணும், மயக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கும் சான்சஸ் உண்டு. தலைவலி காய்ச்சல் இல்லாமல் இப்போ வராமல் பார்த்துக்கோங்க. அப்படி ஏதாவது டக்குன்னு வந்ததுன்னா அதுக்குண்டான ப்ரிகாஷன் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளை ஒருத்தர் ரெஸ்பெக்ட் பண்ணலை அப்படின்னு இருந்தால் கூட நம்ம என்ன பண்ணுவோம்னா அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து அவங்களோட அவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்போம். ஸோ அந்த விஷயம் இந்த காலகட்டம் நீங்கள் செய்வீங்க. அந்த விஷயத்தை நீங்கள் இந்த காலகட்டம் செய்வீங்க. அதனாலேயே உங்களுக்கு நல்ல பேர் புகழ் அந்தஸ்தும் நல்ல ஒரு அட்ராக்ஷனும் கிடைக்கும். மற்றவங்க உங்களை பார்த்தாலே நீங்கள் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க அவங்கள. உங்களுடைய செயல் அந்த மாதிரி இருக்கும். நிறைய நிறைய நட்பு வட்டாரங்கள் கிடைக்கும். பெரிய பெரிய பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள், ஏதாவது ஒரு நல்ல ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு நண்பர்களாக கிடைப்பதற்கு வாய்ப்புகளை அதிகமாக சொல்கிறது. சிறு வயதாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் உடல் தொந்தரவுகள் நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் எக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி உங்களுடைய கௌரவத்திற்கும் உங்களுடைய தலைமைக்கும் உங்களுடைய என்ன சொல்கிறது உங்களுடைய செல்வாக்குக்கும் எந்த விதத்திலையும் பங்கம் வராது. சூரியன் லக்னத்தில் ராசியில் இருப்பதால். 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு வர்றார் அப்படிங்கும்போது மனசுக்குள்ள ஒரு புது நம்பிக்கை பிறக்கும். என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எப்படியாவது ஜெயிச்சிடலாம், ஜெயிக்கிறதுக்கு உண்டான எல்லா வழிகளும் நம்மளுக்கு தெரியுது, நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தடைதாமதமாக இருக்குதோ, ஒரு திருமணமாகலை, ஒரு குழந்தை பிறப்பில்லை, ஒரு காதல் ஈடேற மாட்டேது, ஸோ அந்த மாதிரி எந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குதோ அந்த குழப்பத்திற்குண்டான தெளிவான ஒரு விளக்கம் கிடைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை இது ஏற்படுத்துகிறது. தெளிவான விளக்கம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது. நல்ல ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். நல்ல அற்புதமான சூழ்நிலை உண்டாகும். எதில்? இந்த மாதிரி விஷயங்கள்ல. ஓகே. ரெண்டாவது வந்து கணவன் மனைவி இணைந்து தொழில் செய்யக்கூடிய ஒரு எண்ணங்கள் மனதிற்குள் பிறக்கும். சுயதொழில் செய்வோம், கணவனோடு சேர்ந்து செய்யலாம், மனைவியோடு சேர்ந்து செய்யலாம், இல்லை மனைவியின் பேரில் தொழில் செய்யலாம், இல்லை கணவனோட பேரில் தொழில் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஆனால் அதை செயல்படுத்தலாமா வேணாமா அப்படின்னு கேட்டால் தற்போதைய சூழ்நிலையில் நீண்ட கால அமைப்புகள் படி பார்க்கும்போது அதை கணவன் பெயர்லையோ அல்லது வாழ்க்கை துணையின் பெயரில் இல்லை அவங்களோட கூட்டாக வேலை செய்யும்போது கண்டிப்பாக லாஸும் உண்டு அதில் அப்படிங்கிறத சொல்லுது. லாபத்தை முழுமையாக அனுபவிக்க முடியாது, அதை தவிர்த்து கொள்வது நல்லது அப்படிங்கிறத சொல்லுது. ஏன்னா ஆல்ரெடி தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பயங்கரமான ஸ்ட்ரகிள் பார்த்துட்டு இருக்கான் விருச்சகம். கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எங்கே போனாலும் நம்மளுக்கு ஒரு பேக்லாக் இருந்துட்டு தான் இருக்குது. 10ல் எப்போ கேது வந்ததோ, கேது வந்ததுலேருந்து நம்மளுடைய காரியங்களை ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நிறைவேற்றி கொள்வதற்கு ரொம்ப ரொம்ப டைம் எடுக்கிறோம். முன்ன பின்ன ஆகிட்டே இருக்குது, ப்ளஸ் மைனஸ் ஆகிட்டே இருக்குது, ரொம்ப டைம் எடுத்துகிட்டு தான் இருக்கும். ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குது. கேதுவனுடைய பாதிப்புகளை முழுமையாக சூரியன் சரி செய்வார். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும் அப்படிங்கிற அமைப்புகளை சொல்லுது.
என்ன மாமியாரோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், வேறு வழி இல்லை. அடுத்ததாக புதன் உங்களுடைய ராசிக்கு அட்டமாதிபதி, அவரே லாபத்தை தரக்கூடிய கிரகம். முதல் 7 நாட்களுக்கு ராசிக்குள்ளே இருக்கார். அப்போ வந்து முதல் 7 நாட்களுக்கு என்ன பண்ணணும்னா, தேவையில்லாத விஷயத்துக்குள்ளே மூக்க நுழைக்கக்கூடாது. ரோட்டில் யாராவது 2 பேர் சண்டை கட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க பாட்டுக்கு அவங்க சண்டை கட்டிட்டு போகிறாங்க, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்னு இருக்கணும். நம்ம என்ன பண்ணோம்னா, ராசிக்குள்ளே சூரியன் வந்துட்டால் ஜீவகாருண்யம் பார்ப்போம், ஐயோ பாவம் அப்படின்னு நினைப்போம். ஜீவகாருண்யம் பார்த்து அங்கே போய் பேசும்போது முதல்ல சண்டை கட்டுறவங்க சேர்ந்துக்குவாங்க, நம்மளை அடிச்சு போடுவாங்க. அவங்களை காப்பாற்ற போய் நம்ம அடி வாங்கிட்டு வந்த கதையாக போயிடும். ஸோ அப்போது அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கட்டும், நம்மளுக்கு உண்டான வேலையை நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற மைண்ட் செட் முதல்ல வரணும். யாருக்கும் இந்த காலகட்டம் ஜாமீன் போடக்கூடாது, கேரண்டி போடக்கூடாது. நான் இருக்கேன் நீ பண்ணு அப்படின்னு நம்பிக்கை கொடுக்கக்கூடாது. சரிங்களா? அதே போல் ஒரு வீடு வாங்குறோம், வாகனம் வாங்குறோம், டூ வீலர் வாங்குறோம், கேரண்டி கையெழுத்து கேட்குறாங்க, ஆதார் கேட்குறாங்க, சரி கொடுத்தா போதும், என்னத்தை போய் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க மாமாச்சான் தானே அண்ணன் தம்பி தானே அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துருவோம். பார்த்தா அது எகென்ஸ்ட் நம்மளுக்கு வந்துடும், அவன் கட்ட மாட்டான், நம்மகிட்ட வந்து நிற்பாங்க. இது இப்போ தெரியாது, பின்னார்கள் அதனுடைய பாதிப்புகள் தெரியும். ஏன்னா அந்த புதன் வக்ரமாக இருக்குது. முதல் 7 நாட்களுக்கு முதல் வாரம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த புதன் வக்ர பயிற்சி ஆகுது, 12ஆம் இடத்துக்கு போகுது. 12ஆம் இடத்துக்கு போகும்போது உயில் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை பேசி தீர்க்கிறதுக்கு ஏதாவது வழிகள் இருந்தால் அதை பேசலாம். நவம்பர் 23 டிசம்பர் 6 வரைக்கும் உயில் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருக்குதுன்னா அதை பேசி தீர்த்துக்கலாம். அதே போல் வந்து அந்த காலகட்டம் கொடுத்த பணத்தை கேட்கக்கூடாது. கொடுத்த பணத்தை கேட்டு யாருக்கிட்ட பணம் கொடுத்தீங்களோ அவங்ககிட்ட கேட்டு போனீங்கன்னா திரும்ப வராத மாதிரியான ஏதோ ஒரு நடவடிக்கைகளை அவர் செய்திருவார். திரும்ப வராத மாதிரியான நடவடிக்கைகளை செய்வார். ஸோ அதை நம்ம கொஞ்சம் பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். மூன்றாவதா நல்லா புரிஞ்சுக்கங்க. மூணாவதா அந்த டிசம்பர் 6க்கு மேலே புதன் எகைன் ராசிக்குள்ளே வருது இல்லையா? அப்போது பிரச்சனைகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் ஏதாவது இருந்தது, டாக்குமெண்ட் ரீதியான பிரச்சனைகள், நடைபாதை பிரச்சனை, அக்கம் பக்கத்தினர் சண்டைக்கு வருவானுங்க, தேவையில்லாத ஏதாவது பண்ணிட்டு இருப்பானுங்க இல்லையா? அந்த விஷயத்தை சரி செய்வதற்குண்டான அத்துணை சாத்தியக்கூறுகளும் இந்த மாதம் இறுதியில் கடைசி 10 நாட்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் செய்யலாம், இதை செஞ்சால் அப்படி நடக்கும், அதை செஞ்சால் அப்படி நடக்கும், அது இதுன்ட்டு நம்மளுக்கு ஒரு ஃபேவரான ஒரு சூழ்நிலை உருவாகும். ஸோ அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக இதுவரை இருந்து வந்த எல்லா விதமான தடைகளுக்கும் நல்லதொரு வழி பிறக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது மாத இறுதியில். ஏன்னா முதல் 7 நாட்கள் புதன் வக்ரமாக இருந்தது, பிரச்சனைகளை வாரி உள்ளே போட்டுக்கும். கடைசி 10 நாட்கள் வந்து புதன் வக்ரம் கிடையாது.
அகரங்க நேர்கதியில் உங்கள் ராசிக்குழுக்கு திக்பலமாக இருக்குதுங்க புதன். ஸோ ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டம். புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது ராசிக்குள்ளே ஏற்படுது. மைண்டு தெளிவாக இருக்கும். அப்போ முதல் 7 நாட்களுக்கு தெளிவில்லாமல் இருக்கும், நல்லா புரிஞ்சுக்குங்க. சப்போ எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு தடையும் நிவர்த்தி பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கடைசி 10 நாட்களை பயன்படுத்திக்க கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுத்துடும். அடுத்ததாக சுக்கிரன். சுக்கிரன் முதல் 10 நாட்களுக்கு விரயஸ்தானத்தில் பலமாக இருக்கிறார். இருந்தாலும் விரயம் நண்பர்கள் மூலமாக, வாழ்க்கை துணையின் மூலமாக செலவுகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். சில நேரங்களில் வாழ்க்கை துணைக்கு உடல் தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவங்களுக்கு வேலை இல்லாமல் இருக்குது, வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, எங்கெங்கேயோ சுற்றுறீங்க, பிடிக்கிறீங்க, வேலை கிடைக்காமல் இருக்குது அப்படின்னா முதல் 10 நாட்களுக்குள்ள வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சூழ்நிலையை இது ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அதெல்லாம் பாசிட்டிவ் தான். என்ன அவங்களுக்கு உடல்நல தொந்தரவுகள் வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் நெகட்டிவ். அவங்களுக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துரும். அதிகப்படியாக செலவு செஞ்சிருவோம். செலவாளியாக மற்றவர் கண்களுக்கு நம்ம தெரிவோம் அப்படிங்கிறது சொல்லுது. தந்தை சம்பாதித்த சொத்து ஏதாவது இருந்துன்னா, அது சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்ததுன்னா முதல் 10 நாட்களுக்கு அதை பற்றி பேசவே கூடாது. தந்தை சம்பாதித்த சொத்து சம்பந்தமாக பேச்சுவார்த்தைகளோ ஏதாவது போனோம் அப்படின்னா அது நம்மளுக்கு கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லை அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னா விட்டு கொடுத்து வர வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். என்ன வேணா இருக்கணும் சாமி, என்ன பிரச்சனை வேணா இருக்கட்டும், படுத்த நிம்மதியாக தூக்கம் வருதா, வாழ்க்கை துணையோட நல்லா சயன சுகத்தில் என்ன சயன போகம் அப்படிங்கிறது கிடைக்குதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக விருட்சகத்துக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முதல் 10 நாட்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி ராசிக்குள்ளேயே வருது. ராசி 7ஆம் அதிபதி ராசிக்குள்ளே வர்றாரு. அப்போ பெரிய பழக்க வழக்கம் தேடி வரும், நிறைய நட்பு வட்டாரம் கிடைக்கும், நிறைய வாடிக்கையாளர் கிடைப்பாங்க, நிறைய அக்ரிமெண்ட் சைன் ஆகும். இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். அரசாங்க அரசியலில் இருக்கக்கூடிய நபர்கள் அரசாங்க கௌரவத்தை பெறுவார்கள். அரசாங்க நபர்களால் உங்கள் கௌரவம் கௌரவிக்கப்படும் அப்படிங்கிறத கூட எடுத்துடலாம். அதிர்ஷ்டம் உண்டு. நேர்மையானவர்கள், அறிவாளி, திறமைசாலி அப்படின்னு உங்களை வந்து புகழ்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளையும் இது ஏற்படுத்தி தரும். பொது ஜன மத்தியில் உங்களுக்கான பேர் புகழ் அந்தஸ்து அப்படிங்கிறது உண்டாகும். தந்தை வழி சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும். முதல் 10 நாட்களுக்கு தந்தை சம்பாரிச்ச சொத்தை பற்றி பேசவே கூடாது, அது தானாகவே வந்துடும் 10 நாள் கழிச்சு அப்படிங்கிறத சொல்லுது. முகம் பொலிவாகும், நம்மளை இன்னும் தேஜஸாக காட்டிக்கணும்னு நினைப்போம். நார்மலாக இருக்கிற சூழலை விட்டுட்டு லக்ஸுரியான லைஃப்குள்ளே போவோம். ஒரு 2 வீலரில் போனால் காரில் போகிறது, காரில் போனால் ஃப்ளைட்டில் போகணும்னு நினைக்கிறது. ஸோ இந்த மாதிரியான லக்ஸுரியான லைஃபுக்குள்ளே நம்மளை நம்ம அட்டாச் பண்ணிக்கணும்னு நினைப்போம். அது எல்லாமே நடக்கும்.
ஸோ எதிர்பாராத பண வரவு உண்டாகும். செலவுகளெல்லாம் சேமிக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. ராசிக்குள்ளேயே சுக்கிரன் இருக்கிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகம். என்ன ஒரு சின்ன ஒரு நெருடல் என்னன்னா, வீட்டுக்குள்ளே ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்கள், அத்தை இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க, அதே போல் வந்து மருமகள் இருக்கிறா, மாமியார் இருக்கிறாங்க. இப்படி ஏதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் குடும்பத்தில் இருந்தாங்க அப்படின்னா முதல் 10 நாட்களுக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நான் பெருசா நீ பெருசான்னு அழைச்சிக்குவாங்க. நம்ம அங்கே போய் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கும் சேர்ந்து அந்த அடி விழுகும். ஸோ கொஞ்சம் பார்த்து பக்குவமாக ஹேண்டில் பண்ணுறது அவங்கள அப்படிங்கிறது முக்கியமான ஒன்றா இருக்குது. சரிங்களா? இன்னும் உதவின்னு கேட்டால் மட்டும் யோசிக்காமல் செஞ்சுருவோம். மற்றவர்களுடைய கவரக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய வசீகரமும் நம்மளுடைய செயல்களும் தோற்றமும் இருக்கும். திருமணமாகாதவங்களுக்கு வரன் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு. பெண் நண்பர்கள் அதிகரிப்பார்கள். கண்டிப்பாக அந்த மாதத்தில் மேக்சிமம் திருமணத்துக்கான பேச்சுவார்த்தைகள் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆகிடும். உங்களுடைய சுயஜாதகத்தில் சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ பரணி பூரம் பூராடம் அந்த நட்சத்திரங்களை ஏதாவது கிரகம்னு தசாபுத்தி நடத்தினாலும் கண்டிப்பாக உறுதியாக பேச்சுவார்த்தைகள் முடிவாகிறதுக்கு வாய்ப்புகளை சொல்கிறது. ஆயுள் பலம் அப்படிங்கிற விஷயத்துக்காக பயப்பட்டு இருந்தீங்கன்னா அந்த ஆயுள் தீர்க்கம் அப்படிங்கிறத தெய்வம் உங்களுக்கு உணர்த்திட்டு போயிடும். குலதெய்வ அனுகிரகம் பூர்ணமாக உண்டு. அதுவும் பெண் தெய்வமாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப சூப்பர். சரிங்களா? அடுத்தா செவ்வாய் முதல் 20 நாளுக்கு இருக்கிற ராசிக்குள்ளே தான் இருக்கிறாரு. ராசியின் அதிபதி ராசிக்குள்ளே இருக்கிறார். சார் என்ன வேணால் நடக்கணும் சார், என்னால் எல்லாத்தையும் சமாளிச்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வேணும் இல்லையா? ஒரு பதட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை சூழ்நிலை வேணும் இல்லையா? அந்த பதட்டம் இல்லாத வாழ்க்கை சூழ்நிலை அந்த செவ்வாய் கொடுப்பார். உறவுகளுடைய ஆதரவுகள் கிடைக்கும். வெளியூர் வெளிமாநில வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா அதுக்குண்டான சூழல்களை ஏற்படுத்துது. அதே நேரத்தில் தாய்மாமனுடைய ஆதரவும் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது. வண்டி வாகனம் வீடு சொத்து சுகம் வாங்க விற்க பிடிக்க அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்து நான் தாராளமாக செய்யலாம். ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை 4ஆம் இடத்துக்கு இருக்குது. ராகுவினுடைய பாதிப்பை செவ்வாய் தடுத்து விடுவார். ஏன்னா ராசிநாதன் 4ஆம் இடத்துக்கு பார்க்குறாரு இல்லையா? வீட்டில் மராமரத்து பணிகள் செய்கிறது பிடிக்கிறதெல்லாம் செய்வீங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை தேடி வரக்கூடிய அமைப்பு எங்கெங்கேயோ ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஒன்றும் கிடைக்காம இருந்திருக்கும். சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நேரத்தில் நல்லது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம பயன்படுத்திக்கணும். நான் இங்கே தான் இருப்பேன், இதை தான் பண்ணுவேன், இப்படி தான் இருப்பேன் அப்படின்ட்டு இருந்தோம்னா எகைன் மறுபடியும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். நம்ம தேடும்போது கிடைக்காது. கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியே நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிற கெஸ் பண்ணி டக்குன்னு அதுக்குள்ளே போயிடணும். ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த காலகட்டம் கிடைக்கும். தேவையில்லாத பிடிவாதத்தை குறைச்சிக்கங்க, ஈகோவை குறைச்சிக்கங்க, அவசரப்படாதீங்க, உடல் சூடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அடுத்தபடியாக பார்த்துட்டிங்கன்னா சில நபர்களுக்கு மட்டும் அந்த ஷோல்டர் பெயின், செஸ்ட் பெயின் வரும். சரிங்களா? ஒரு சிலருக்கு மூச்சு பிடிப்பாக இருக்கும், செஸ்ட் பெயின் ஆகும்னு சொல்லி போட்டு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குமோ, லிவர் ப்ராப்ளம் இருக்கும்னு சொல்லி போட்டு ஸ்கேனெல்லாம் பண்ணி பார்க்குற அளவுக்கெல்லாம் போயிடுவோம். ஸோ அந்தளவுக்கு அவசியம் இல்லை, சின்னதான ஒரு தொந்தரவு தான் அப்படிங்கிறத சொல்லுது. அதே நேரத்தில் 20ஆம் தேதிக்கு மேலே, 21ஆம் தேதிக்கு மேலே, கார்த்திகை 21க்கு மேலே குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க, வருமானத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க.
கையில் கிடைக்கக்கூடிய பணத்தை சேமித்து வைக்கணும், பிடிக்கணும், எந்த விதமான செலவுகளையும் செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணமெல்லாம் ஏற்படும். அப்படி ஏற்படும் போது நம்ம அதை வெளிக்காட்டும் போது ரொம்ப கஞ்சத்தனமாக இருக்கிறாங்க, அடுத்தவங்க கூட நம்மளுக்கு செலவு பண்ணிட்டு போயிட, நம்மவே நம்மளை பார்க்கறது இல்லை அப்படின்னு சொல்லி உங்கள் மேலே உங்களுடைய பெற்றோர்களே கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் அவநம்பிக்கை ஏற்படுத்துமாறு பேசுவார்கள். அதை பற்றி கவலையப்படாதீங்க. இன்றைக்கி உங்கள் கையில் காசு இருந்தால் தான் பின்னாடி நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸை பார்த்துக்க முடியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லை. அதை மைண்டில் ஃபுல்லாக ஃப்ளஷ் பண்ணி வச்சுக்கோங்க, அதுதான் முக்கியம். சரிங்களா? குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அடுத்து வரக்கூடிய 21 நாட்களுக்கு பின்பு வரக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. 21ஆம் தேதிக்கு மேலே நல்ல தனவரவு உண்டு, நல்ல சேவிங்ஸும் பண்ணுவீங்க. முக்கியமாக அந்த இயந்திர துறையில் இருக்கிறவங்களுக்கு, மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கு, போலீஸ், இராணுவம், ஆர்மி இதில் இருக்கிறவங்களுக்கு, காவல் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு, செக்யூரிட்டியாக இருக்கிறவங்களுக்கு, அதே போல் சர்ஜனாக இருக்கிறவங்களுக்கு, யூனிஃபார்ம் சீருடை பணியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமாக இருக்குது. யூனிஃபார்ம் ஜாப் அப்படின்னா டிரைவரும் யூனிஃபார்ம் போட்டிருக்காரு, டாக்டரும் யூனிஃபார்ம் போட்டிருக்காரு, வக்கீலும் யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க. யாரெல்லாம் யூனிஃபார்ம் போட்டிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சௌக்கியமான ஒரு மாதமாக இருக்கும். இந்த ராஜகிரக சேர்க்கை அப்படிங்கிறது உங்களை தனி ஒரு ஆளாக காட்டும். முக்கியமாக உடல் சூடு இல்லாமல் பார்த்துக்குங்க, அதீத கோபம், அவசரம் வேண்டாம். அது இல்லாமல் இருந்ததுன்னா விருச்சிகம் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலனை இந்த மாதமே அனுபவிப்பீங்க. மேலும் விருச்சிக ராசிக்கு எல்லா விதமான விஷயங்களும் நன்மையாகவே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சிருக்கேன். அதற்கு முன்னாடி வழிபாடு, பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் முருக வழிபாடு செய்துட்டு வாங்க. 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு கொஞ்சம் திருநீர் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாக உங்களுக்கு அமையும். வாழ்த்துக்கள். வாழ்குளமுடன். திருச்சிற்றம்பலம்.